ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
சித்ரா, இப்போதாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாப்பிள்ளையோ மாப்பிள்ளையோட அம்மாவையும் பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரி தெரியுதுடி. உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
ம், பிடிச்சிருக்குன்னு சொன்ன இல்லைம்மா.
ஆனால் என்ன, சிம்பிளாக கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கல்ல, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
அவங்க சொன்னதும் நல்லது தானம்மா. சும்மா எதுக்கு பணத்தை வீணாக்கிக்கிட்டு?
ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா அது நல்ல விஷயம்தான். ஆனால் மற்றவங்க மாதிரி ஜாம் ஜாமுன்னு கல்யாணம் பண்ண முடியாமல் போயிடுச்சேடி. எனக்கும் அந்த ஆசைலாம் இருக்கும்ல.
வளகாப்பு செய்யும் போது கிராண்டாக பண்ணி அந்த ஆசையை தீர்த்துக்கம்மா.
அதுவும் நல்ல ஐடியா தாண்டி. அப்புறம் இன்னொரு விஷயம், மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட அம்மாவையும் பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுது. உங்கள் மாமியார்கிட்ட நீ நல்ல மாதிரியே நடந்து நல்ல பேர் எடுத்துக்கணும், சரியா?
கண்டிப்பாம்மா, அவங்க மனசு கோணாமல் நடந்துக்கிறேன்.
சரிம்மா, நீ துணியை மாற்று, நான் உனக்கு காஃபி கொண்டு வரேன்.
அச்சோ, அவங்க ஃபோன் நம்பரே வாங்கலை நான். அவங்களும் எனக்கு கொடுக்கவே இல்லை. எப்படி இப்போ நான் அவங்கக்கிட்ட பேச? அம்மாவே ஃபோன் பண்ணி கேட்க சொல்லணும்.
பைரவி, இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு அவனையே நினச்சிக்கிட்டு இப்படி உட்கார்ந்து இருக்குவ? அவன் தப்பு பண்ணலனா எதுக்கு வீட்டை விட்டு போகணும்?
எல்லாம் உங்களால தான்.
என்னது என்ன இல்லையா? ஏன் நான் அவனை வீட்டை விட்டு போக சொன்னா?
ஆமாம், நீங்கள் யாரும் அவனை நம்பலை. அதனால தான் அவன் மனசு வருத்தப்பட்டு வீட்டை விட்டு போயிட்டான். இப்போ என் பையன் என்ன கஷ்டப்படுறானோ, எங்கே இருக்கிறானோ, சாப்பிட்டானோ இல்லையோ தெரியல.
அதெல்லாம் அவன் நல்லா தான் சாப்பிட்டுக்குவான். நீ உன் உடம்புக்கு எடுத்துக்காம வந்து சாப்பிடுவா.
எப்படிங்க உங்களால் இப்படி பேச முடியுது? என் பையனை பிரிஞ்சு நான் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. இன்னைக்கு என்னடானா அவன் இல்லாமல் இந்த வீட்டை எப்படியோ இருக்குது.
அவனுக்கு உன் மேல அவ்வளவுதான் அக்கறை. நீ தான் பையன் பையன்னு மெச்சிக்கணும்.
சும்மா இருங்க, எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். என் பையனை கொஞ்சம் கூட நம்பாமல் போயிட்டீங்க. அதால தான் அவன் வெறுத்துட்டான்.
சரிம்மா, இப்போ நீ இதையே நினைச்சுன்னு இருந்தா எப்படி? அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
என்னங்க, காணாம போனது நம்ம பையன், நான் என்ன செய்யட்டோன்னு கேட்குறீங்க? அவனை எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிங்க.
நீ முதல்ல வந்து சாப்பிடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இல்லை, அவன் வீட்டை விட்டு போனது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதால தான் அதை பற்றி கண்டுக்க கூட மாட்டேன்றீங்க.
என்ன பைரவி, நீ என்னை புரிஞ்சுக்கிறது இவ்வளவு தானா? பையன் வீட்டை விட்டு போனதுல எனக்கும் வருத்தம் தான். நான் யார்கிட்ட என்னோட வருத்தத்தை போய் காமிக்க முடியும்?
உங்களுக்கு வருத்தம்லாம் இல்லைங்க. உங்களுக்கு உங்கள் தங்கச்சியோட வாழ்க்கை பற்றி தான் வருத்தம். உங்கள் பையனோட வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே இல்லை.
நீயும் என்ன புரிஞ்சுக்கிறது இவ்வளவு தானா?
நீ வந்து சாப்பிடு வா, நான் வந்து தேடுறேன்.
கண்டிப்பாக தேடுவீங்களா?
ம், தேடுறேன் வா.
ஒரே மழை அள்ளி நம்ம போத்திக்கணும். கை.
என்ன?
என்ன என்ன?
எதுக்குடி இப்போ முன்னாடி வந்து இப்படி நின்றுட்டு பார்த்துன்னு இருக்க?
ம், வேண்டுதல்.
போய் படு போ.
என்ன படுக்கவா? நீங்களும் வந்து படுங்க.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போய் படு.
இல்லை, நீங்களும் படுத்தாதான் படுப்பேன். இப்படி எனக்கு லைட்டெல்லாம் ஆனாக இருந்தால் தூங்க முடியாது.
ஒழுங்கு மரியாதையா போய் படுத்துரு, மனுஷனோட அவஸ்தையை புரியாம.
ஏன், நான் என்ன செஞ்சேன்? படுக்க தானே சொன்னேன். மாமா.
என்னது மாமாவா? என்ன ரொம்ப பாசமா கூப்பிடுற?
மாமா.
இங்க பாருடி, ஒழுங்கு காலேஜ் முடிக்கிற வழியை பாரு. மாமா கோமான்னு வழிஞ்ச அவ்வளவுதான் உன்னை.
மாமா.
அடி மூடு மரியாதை எங்கேருந்து
இப்போ வந்து படுக்க மாட்டீங்களா நீங்கள்?
போயிடுறி. நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இவ ஒருத்தி வந்துருவா மாமா கோமான்னு. இவ போற போக்க பார்த்தா காலேஜ் முடியறதுக்குள்ளேயே கன்சீவ் ஆகுறான்னு கங்கணம் கட்டின்னு தெரியவா போல. என்ன இருந்தாலும் சரி, இவகிட்ட இருந்து நம்ம ரெண்டு அடி தள்ளியே நிக்கணும்.